யாருப்பா அது? annamalai லண்டனுக்கு போனவனே அவரை தலைவர் பொறுப்புல இருந்து பாஜக தூக்கிடுவாங்கன்னு சொன்னது. வாங்க வாங்க வாங்க, அவங்கெல்லாம் வந்து லைன்ல நில்லுங்க இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் தமிழக அரசியல்ல ஒரு சூப்பரான விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து லண்டனுக்கு படிக்கிறதுக்காண்டி வந்து போயிருக்காரு. 3 மாசம் அவர் அங்கதாங்க வந்து தங்கியிருந்து படிக்க போறாரு. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே இங்குள்ள ஊடகங்கள் இஷ்டத்துக்கு ஆனா ஊனா நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், annamalai அவர்கள் ஏன் தெரியுமா லண்டனுக்கு போறாரு, இவரை வந்து பாஜக தலைவர் பொறுப்புல இருந்து தூக்க போறாங்கப்பா, பாஜக இவரை கலட்டி விட போறாங்க, இதனாலதான் இவர் லண்டனுக்கே படிக்க போறாருன்னு சொல்லி இஷ்டத்துக்கு நியூஸை வந்து கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் இப்ப பாஜக என்ன பண்ணிருக்காங்கன்னா, annamalai அவர்கள் லண்டனுக்கு போனாலும் சரி, நாங்க வந்து அவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த மாட்டோம், என்னைக்கும் பாஜகவோட தலைவர் அவர் தான், வேணும்னா அவர் வர வரைக்கும் இந்த 3 மாசம் தமிழக அரசியலை கண்காணிக்கிறதுக்காண்டி பாஜகவோட நிர்வாகிகள் ஒன்றிணைந்த ஒரு குழுவை வேணா நாங்க வந்து அமைப்போம். இந்த ஒரு குழுக்கு தலைவரா நாங்க யாரை போட போறோம் அப்படின்னா h raja அவர்களை வந்து நியமனம் பண்ண போறோம்னு சொல்லி இந்த மாதிரி நியமனம் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தாங்க நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா annamalai அவர்கள் போனதுக்கு அப்புறம் பாஜக இடைக்கால தலைவர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இல்ல வேற தலைவரை போடுவாங்கன்னு சொல்லி ஊடகங்கள் எல்லாருமே கனவு கண்டுட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல annamalai நாங்க விடமாட்டோம் பாஸ், என்னைக்கு annamalai தான் தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல நமக்கு இன்னொரு அதிர்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, annamalai அவர்கள் லண்டனுக்கு போனவுடனே தமிழக அரசியல்ல அடுத்து இருக்கிற முக்கியமான பொறுப்பை tamilisai soundararajan அவர்களுக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. நீங்க போற செய்தியெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம்ப்பா, எங்களோட பிளானே வேற அப்படின்னு சொல்லி பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு குழுவுக்கு h raja அவர்களை தலைவரா போட்டதுதான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குங்க. இந்த ஒரு சமயத்துல தான் h raja அவர்களோட பழைய இன்டர்வியூஸ் எல்லாமே பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் நான் எதிர்கட்சியை எவ்வளோ தூரம் வேணா விமர்சனம் பண்ணுவேன், எதிர்கட்சியை பத்தி என்ன வேணா கருத்து சொல்வேன், ஆனா என்னோட சொந்த கட்சியை பத்தி எனக்குள்ள விருப்பு வெறுப்பு இருக்கலாம், ஒரு சில அதிருப்திகள் வந்து இருக்கலாம், ஆனா இதை ஒருபோது வந்து நான் வெளியே சொல்லவே மாட்டேன். குறிப்பா ஊடகங்கள் கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பத்தி நான் வாயை திறக்கவே மாட்டேன். ஏன்னா என்னோட கட்சியில இருக்கிற பிரச்சனைய உங்ககிட்ட சொல்றனால இந்த ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்க போதா? கண்டிப்பா கிடையாது. அதனால என் கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையை வந்து எங்க சொல்லணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் நான் வந்து சொல்லுவேன், தேவையில்லாம பொது இடத்துல வந்து சொல்ல மாட்டேன்னு சொல்லி h raja அவர்கள் வந்து பேசியிருந்த இன்டர்வியூ தான் இப்ப பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் h raja அவர்களை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு பொறுப்புக்கு h raja அவர்கள் தான் ஆப்டான தலைவரா வந்திருக்காரு.
இவரை பார்த்தாது tamilisai soundararajan அவர்கள் வந்து கத்துக்கணும். ஏன்னா tamilisai soundararajan அவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உட்கட்சியில இருந்த பிரச்சனையை எவ்வளோ தூரம் வந்து பேசியிருந்தாங்க. அது ஓப்பனா நிறைய விமர்சனங்கள் வந்து முன் வச்சிருந்தாங்க. இன்டைரக்டா annamalai அவர்களை விமர்சனம் பண்ற மாதிரி இப்ப கட்சிக்குள்ள நிறைய ரவுடிகள் உள்ள வந்துட்டாங்க, இதனாலதான் கட்சியில பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி இது மாதிரி பல விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. இதனாலதான் வந்து அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே டென்ஷன் ஆகி நிறைய எதிர்மறையான கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது tamilisai soundararajan அவர்களுக்கு இந்த ஒரு பொறுப்பை கொடுக்காம h raja அவர்களுக்கு இந்த ஒரு பொறுப்பை பாஜக கொடுத்துருக்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுதுங்க. ஆனா இப்ப நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் பார்க்கும்போது பாஜகவோட தலைமை மேலிடம் annamalai அவர்கள் மேல முழு நம்பிக்கையை வச்சிருக்காங்க அப்படின்றத மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. ஏன்னா இங்க உள்ள ஊடகங்கள் வந்து annamalai அவர்கள் டெல்லிக்கு போனாலே இஷ்டத்துக்கு நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. annamalai திடீர்னு டெல்லிக்கு போயிருக்காரு, கூடிய சீக்கிரத்துல அவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த போறாங்க, அவ்வளவுதான் அவரை கழட்டி விட போறாங்கன்னு சொல்லி மாத்தி மாத்தி நியூஸை போட்டுட்டே இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரி annamalai அவர்களெல்லாம் நாங்க விட மாட்டோம்ப்பா, அவர் மேல நாங்க முழு நம்பிக்கையை வச்சிருக்கோம்னு சொல்லி பாஜகவோட தலைமை மேலிடம் வந்து இப்போ ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஏன்னா பாஜகவோட தலைமை மேலிடத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க annamalai அவர்களை மாத்தணும்னு நினைச்சிருந்தாங்க அப்படின்னா இதுதான் அவங்களுக்கு சரியான நேரம். ஏன்னா annamalai அவர்கள் கரெக்டா லண்டனுக்கு படிக்க போறாரு. இந்த சமயத்துல ஒரு இடைக்கால தலைவரை கொண்டு வந்து அப்படியே அந்த தலைவரை வந்து கட்சியில கண்டினியூ பண்ண விடலாம். இந்த ஒரு விஷயம் வந்து வெளியே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாது, அப்படியே இந்த விஷயத்தை சமாளிச்சுட்டு போயிருக்கலாம். ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்கள் லண்டனுக்கு போனாலும் சரி, அமெரிக்காவுக்கு போனாலும் சரி, எங்களுக்கு annamalai அவர்கள் தான் தலைவரா வந்திருக்கணும். அவர் எத்தனை நாள் கழிச்சு வந்தாலும் அவருக்கு தான் தமிழகத்தோட பாஜக தலைவர் பொறுப்பு அப்படின்றதுல ரொம்ப தெளிவா வந்திருக்காங்க. இதனாலதான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப annamalai அவர்களை நம்பல அப்படின்னா பாஜக நினைச்சிருந்தாங்கன்னா தமிழகத்துல பாஜகவோட இடைக்கால தலைவர் பொறுப்பை வேற யாருக்காவது கொடுத்துருக்கலாம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா நிரந்தர தலைவரே வேற யாராவது போட்டுருக்கலாம். annamalai வர வரைக்கும் இவங்க வந்து கண்டினியூ பண்ணுவாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்துக்கலாம். ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கே விரும்பல. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட முழு நம்பிக்கையுமே annamalai அவர்கள் மேல இருக்கு, அதனால அவங்கள தான் நாங்க நம்புவோம் அப்படின்னு சொல்லி கரெக்டா இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்கங்க. ஆனா தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்கள் வந்து அவ்வளோ ஈஸியா எந்த ஒரு விஷயத்தையும் விட மாட்டாருங்க. ஏன்னா இங்கிருந்து லண்டனுக்கு போகும்போது கூட அவர் என்ன சொல்லிட்டு போனார்னா, நான் வேணா லண்டனுக்கு போவேன், ஆனா என்னோட மனசு ஃபுல்லா இங்கே தான்ப்பா இருக்கு, நான் அங்க இருந்துகிட்டு தமிழக அரசியல்ல என்ன நடக்குது அப்படின்றத முழுக்க முழுக்க கண்காணிச்சுட்டு தான் வந்திருக்க போறேன். ஆளுங்கட்சி மட்டும் ஏதாவது பண்ணாங்க அங்கிருந்து நான் கண்டிப்பா எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணுவேன், அங்கிருந்து நான் அறிக்கைகளை வந்து வெளியிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நான் தொடர்ந்து பண்ணுவேன், அதனால சண்டைகள் தொடரும் அப்படின்னு annamalai அவர்கள் வந்து பேசியிருந்தாரு.
அந்த ஒரு பேச்சை பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிச்சு, இவர் என்னதான் லண்டனுக்கு போனாலும் தமிழக அரசியலை விட்டு விலகி இருக்க போறதில்ல. இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்து கண்காணிச்சுட்டு அதை பத்தி கருத்துக்கள் சொல்லதான் வந்து போறாரு. என்ன இங்க உள்ள ஊடகங்களும் சரி எதிர்கட்சிகளும் சரி, annamalai அவர்கள் 3 மாசம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் நிம்மதியா வந்திருப்பாங்க. ஏன்னா annamalai அவர்களை வச்சுதான் தமிழக அரசியலே வந்து நகருதுங்க. annamalai அவர்கள் தான் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சி தலைவர் மாதிரி இருக்காரு, எதிர்கட்சிக்கும் எதிர்கட்சி தலைவர் மாதிரி வந்திருக்காரு. ஏன்னா ரெண்டு கட்சியையும் மாத்தி மாத்தி கேள்வி கேட்டு புரட்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட மனுஷன் 3 மாசம் தமிழகத்துல இல்லை அப்படின்னா இது இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா தானே வந்து இருக்கும். அதனால 3 மாசம் இவங்க நிம்மதியா இருந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் annamalai அவர்கள் லண்டன்ல இருந்து ரிட்டர்ன் ஆனவுடனே திரும்ப அவரோட வேலையை வந்து ஆரம்பிச்சிருவாருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துல ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், annamalai அவர்கள் தான் இப்ப 3 மாசம் தமிழகத்துல இல்லைல்ல, இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே அதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா பாஜக தலைவர் annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் லண்டனுக்கு போறதுக்கு முன்னாடி அவ்வளவு வேலைகளை செஞ்சுட்டு வந்து போயிருக்காரு. பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வாக்குவாதம் வந்து போச்சு. அந்த ஒரு வாக்குவாதத்துல annamalai அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பயங்கரமா வந்து விமர்சனம் பண்ணிட்டாருங்க. ஸோ அவர் என்ன பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னா, அவர் லண்டனுக்கு போறதுக்கு முன்னாடி டிஎம்கேவை அடிக்கிறதுக்கு பதிலாக ஏடிஎம்கே வந்து 2 அடி சேர்த்து அடிச்சுட்டு போயிட்டாருங்க. அதனால இவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்து நடந்தனால அதிமுக பாஜகவோட கூட்டணி அப்படின்றது ஒரு சந்தேகமான விஷயமா தான் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? annamalai அவர்கள் இல்லாத இந்த ஒரு சமயத்துல தமிழக அரசியல் களம் எப்படி போகும் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.